சரி, ஓகே. ஓவராலாக நம்ம வந்து மொதல் விஷயம் பார்த்தது, ஒரு இடத்த வாங்கின உடனே இல்லை இடம் இருக்குது அப்படின்னா வடிவமைப்பு எப்படி என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத முதல் யோசிக்கணும். அதோட இது வரப்பு அமைக்கிறது, இந்த மேடு பள்ளங்களை சமன்படுத்தாமல் சம உயர வரப்புகளை அமைச்சு அந்த இடத்த வந்து ஒரு சரியான முறையில் வடிவமைக்கிறது. இந்த வடிவமைப்பு தான் ரொம்ப முக்கியம். இதில் தப்பு பண்ணுறவங்க கடைசி வரைக்கும் தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ இதில் மாற்றாதீங்க.
இது தோட்ட காய்கறி பயிருங்களா இல்லை நெல் பயிர் அந்த மாதிரிங்களா?
தோட்டம் நீங்கள் காய்கறி பயிராக இருந்தாலும் சரி, நிலமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி,
எல்லாம் விட்டுருங்க, காய்கறி மட்டும் கேளுங்க.
காய் நீங்கள் நெல் வந்து வேறு மாதிரி எனக்கு அனுபவம் அப்படியே இப்போலேருந்து அப்படியே ஆப்போசிட். அதனால் நெல்லை விட்டுருங்க.
அவருக்கு அனுபவம் இருக்காது.
மற்றபடி நம்ம நான் நெல்லும் பெருசாக பண்ணதில்லை. ஒரு டைம் தான் விவசாயம் பண்ணியிருக்கேன் நெல் பார்த்தீங்கன்னா, அதுலேயும் அந்த அளவுக்கு எனக்கு கிடையாது. நீங்கள் காலகாலமாக பண்ணீங்க, அதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். அது சேடை அடிக்கிறது அந்த மாதிரி மெத்தடில் பண்ணால் தான் அது பண்ண முடியும்.
நீங்கள் போய் பார்த்துருப்பீங்களா எப்படி?
இல்லை நிறையா பார்த்துருக்கேன். இப்போ அதுக்குமே என்ன பிரச்சனைனா, நெல் வயல்லையும் மொதல் பார்த்தீங்கன்னா எல்லா வயல்லையும் வரப்பில் மரம் இருக்கும். வரப்பை குறைக்கிறீங்க பாருங்க. என்னைக்கெல்லாம் அந்த துண்டு துண்டாக இருக்குல்ல, ஒரு ஏக்கர் நாலாக பிரித்து பண்ணுற விவசாயமும் ஒரு ஏக்கர் ஒரே வயலாக போட்டு பண்ணுறாங்க பாருங்க. இன்றைக்கி பண்ண முடியாது, தண்ணி இல்லை. அன்றைக்கெல்லாம் ஒரு 4 இன்ச்சில் தண்ணி வந்து வெளியே ஊற்றிச்சு, அதனால் ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் ஒரே இதில் பாயும். இன்றைக்கி பாயாது. இப்போ அந்த மாதிரி வரப்பு சுருக்கி சுருக்கி பிரித்து நடுவில் வேப்ப மரம் தேக்க மரம் வச்சுருப்பாங்க. அந்த ஒவ்வொரு சீசனுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சிறை கழித்து நிலத்துல அடித்து சேடை அந்த போட்டு வச்சு புளிக்க வச்சா நடுவாங்க. அப்படி நடுற ஒரு இது வந்து இன்னைக்கு கிடையாது. வரப்புல மரமே இல்லையா. மொத்தமாக 100 ஏக்கர் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற யாராவது நின்று தானே தனியாக தெரியாரு. அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நிலத்துக்கான அந்த வளத்தை எங்கே இருந்து வெளியே இருந்து உரம் மூட்டைன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ இதை தவிர்க்கணும். தவிர்க்கிறதுக்கு அந்த நிலத்துக்கான இடத்துலயே வரப்புல ஒரு 10 மரம் 20 மரம் வச்சுட்டீங்க. வேப்ப மரம், புங்க மரம், அந்த இது தேக்க மரம், இல்லை உங்களுக்கு எது வருமானம் கொடுக்குமோ, இல்லை எது வந்து அங்கே வந்து சூழலை சரியாக சரி பண்ணுமோ அந்த மாதிரி மரங்களை எப்பயுமே வரப்புல வச்சுங்க. இப்போ நிலத்தை சுருக்கிடுங்க. ஒரே ஒரு 10 ஏக்கர்னா அதை 4ஆ பிரித்து வைக்கிறது 5ஆ பிரித்து வைக்கிறதுலாம் கிடையாது. ஒரு ஏக்கரை 4ஆ பிரிங்க, சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக பண்ணுங்க. அந்த அதுக்கு சுற்றி ஒரு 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 வளையம் போடுங்க, அதுக்கு ஒரு வரப்பு போடுங்க, அதுக்கு ஒரு உயிர்வெளி தாவரங்களை வைங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப எளிமையாயிடும். நம்ம நினைக்கலாம் அது நிறைய வேலையை கொடுக்கணும். ஆரம்ப காலங்களில் இந்த செய்கிற வேலை இருக்குல்ல, இப்போ இந்த மிருமடி பாத்தி அமைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அமைச்சிட்டிங்கன்னா வேலையே இல்லை. இல்லைன்னா என்ன பண்ணுவோம், ஒரு 3 மாதம் ஒரு 2 மாதம் ஒரு டைம் நான் என்ன பண்ணுவோம், கொத்தி கொத்தி பாத்தியை போட்டு தண்ணியை பாய்ச்சி மறுபடியும் கொத்தணும் இழுக்கணும். இப்போ எவ்வளோ வேலை கொடுக்குது. இந்த காலத்துக்கும் இருக்கிற மாதிரியான வேலைகள் இந்த நிரந்தர வேளாண்மை. நம்ம உழவுல வேளாண்மை பெரும்பாலும் ப்ரொமோட் பண்ணுறோம். இது நெல்லில் கொஞ்சம் சாத்தியம் கம்மி தான், நம்ம சேடை அடிச்சு தான் பண்ண முடியும். ஆனால் அதுக்கு தேவையான வளத்தை அங்கேயே உற்பத்தி பண்ண முடியும். நான் ஒவ்வொரு டைம் நம்ம என்ன பண்ணுறோம், போய் டிராக்டரில் எரு அடிச்சாதான் விளையும்னு நம்புறோம் இல்லையா? அப்படிலாம் கிடையாது. எரு இல்லாமல் வெறும் அங்கே இருக்கக்கூடிய இயற்கை செடி, அங்கே இது காட்டாமணி செடி, இந்த தேக்கம் செடி, இது இதோட இலைகளை மட்டுமே அடித்து இவ்வளோ வயிறு போடுவாங்க. நல்லா ஃபுல்லாக கிடக்கும். இதை ஒரு 10 நாள் புளிக்க விட்டு சேடை அடித்து நட்டாங்கன்னா அதில் பூச்சியும் வராது, சத்து குறைபாடும் இருக்காது, அவ்வளோ அருமையாக விளையும். இப்போ அந்த மாதிரி முறைகள் நம்ம கையாளணும். நம்ம இயற்கை விவசாயன்றது எதுவும் வந்து பஞ்சகாவை தெளிக்கிறதோ இல்லை மீன் அமிலம் தெளிக்கிறதோ இயற்கை விவசாயம் நம்பிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. இயற்கையோடு சேர்ந்து செலவு இல்லாமல் பண்ணக்கூடியதான் இயற்கை விவசாயம். அங்கே மாட்டோட சாணமும் கோமியமும் இருக்குது. அதை பயன்படுத்துறது நுட்பங்களோட பயன்படுத்துது. அதை வந்து கொஞ்சம் நேரடியாக பயன்படுத்தாமல் அது ஒரு கூட்டு, அதாவது எப்படி சொல்கிறது, 10 லிட்டர் பயன்படுத்துறத 1 லிட்டர் அதை அப்படியே தரம் உயர்த்தி பயன்படுத்துறது தான் அந்த பஞ்சகாவியோ மற்ற இடுபொருட்களோ. அது பயன்படுத்தல, தப்பே கிடையாது. நீங்கள் ஆரம்ப காலத்தில் ரசாயன பயன்பாட்டிலேருந்து உள்ளே வரும்போது சும்மா விலைன்னு சொன்னால் யாரும் நம்ப முடியாது, வராவும் வராது. ஏன்னா நீங்கள் அவ்வளோ பாடுபடுத்தி வச்சிருப்பீங்க. இப்போ ஆரம்ப காலத்தில் ஒரு 3 ஆண்டு காலம் உங்கள் நிலத்தை வளப்படுத்துறதுக்கு நிறைய பொருட்கள் தேவைப்படும். அதுக்காக தான் அந்த பஞ்சகாவியம் மற்ற இடுபொருட்கள்லாம் பயன்படுது. இதுக்கு பயன்படுத்தி தான் ஆகணும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தேவையில்லைன்னு நீங்கள் உணரணும். அது எப்போ உங்கள் நிலம் கேட்குது, எப்போ தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, நானே விளைய வச்சுக்குவேன், நானே விளந்துக்குன்னு அந்த நிலம் மாறுது இல்லையா, அந்த கட்டத்துக்கு நான் நகர்த்தணும். நம்ம என்ன நினச்சிருக்கோம், 10 வருஷம் இன்னும் 10 வருஷம் 20 வருஷம் நான் பஞ்சகாவியம் தெளிச்சு தான் இயற்கை விவசாயம் பண்ணுவீங்கன்னா நீங்கள் ஒரு தவறான போக்கில் போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இயற்கை விவசாயன்றது அது கிடையாது. நம்ம வந்து மாற்று இதுக்கு கொண்டு போகணும். தானாக விளையிறது தான் இயற்கை விவசாயம். விதைக்கிறது கூட ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இல்லாமல் போகிறது தான் இயற்கை விவசாயம். இப்போ அந்த நிலைக்கு நகர்த்த முடியுமா, இடத்த மாற்ற முடியுமான்றது யோசிக்கலாம். எல்லாருமே நமக்குள்ளே இருக்குது, இதெல்லாம் பண்ணாதான் நடக்கும், இப்போ களை எடுத்தால் தான் விளையும், இந்த இதெல்லாம் பூச்சி வெட்டி அடித்தா தான் விளையும் நம்ம அப்படி கிடையாது. அந்த சூழலை அப்படியே மாற்றி அமைக்கும் போது இங்கே பூச்சி வெரைட்டிக்கே உள்ள எதுவும் பண்ணதே இல்லை. காய்கறியில் முதல் விஷயம் என்ன சொல்லுவாங்க, பூச்சிகளை எப்படி சமாளிக்கிறது. கத்திரிக்காய் சாகுபடி பண்ணோன்னா ஒரு ஏக்கர் ஒரு ஏக்கர் மேலே போனார்னா அவரால் வெளியே வர முடியாது, மருந்து தெளிச்சு செத்து போயிடுவான்னு சொல்லுவாங்க இருக்கு அப்படியே சொன்னேன். ஆனால் அப்படியான இதை கூட எதிர்கொண்டு வர முடியும். ஆனால் அந்த சூழலை நீங்கள் எப்படி வடிவமைச்சிருக்கீங்க, அந்த இடம் வந்து அதை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இருக்குதான்னு நீங்கள் யோசிக்கணும். நம்ம இல்லாமல் மொத்தமாக பிடிச்சி ஏதோ ஒன்று நடுறோம், நெல் நடுறோன்னு 50 ஏக்கர் நட்டுவிட்டு அதுக்கான உரத்தை பற்றாக்குறைக்காக வெளியே இருந்து ஒரு 50 மூட்டையை வெளியே வாங்குறது, அப்புறம் டிராக்டர் உள்ளே எடுத்துகிட்டு வர்றது, இப்போ இது எல்லாமே உங்களுக்கு வந்து கூடுதலான சுமை தான். இப்போ நீங்கள் உரம் வரணும்னா ஒரு வண்டி வேணும், வண்டி வேணும்னா அதுக்கு ஒரு ஆள் வேணும், இப்போ அதுக்கு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய கட்டமைப்பு தேவைப்படுது. நீங்கள் இது எல்லாத்தையும் எங்கே உடச்சிடலாம்னா வரப்பில் 10 மரம் வைக்கிறது மாதிரி குறைச்சிட முடியும். எளிமையாக அப்படி முடிச்சிச்சு பாருங்க. இந்த மரம் சூழலை பாதுகாத்துருது, காற்றை சுத்தப்படுத்திக்குது, உங்கள் நிலத்துக்கான உரத்தை கொடுத்துருது, ஒரு வருமானத்தை நீங்கள் வெட்டிட்டீங்கன்னா வருமானத்தை உங்களுக்கான வருமானத்தை வீட்டுக்கு தேவையான ஒரு வருமானத்தை கொடுத்துருது. இப்போ எல்லாத்துக்கும் சேஃபாக இருக்கிறது இந்த மரங்கள். இந்த மரங்கள் நம்ம என்ன பண்ணுறது இல்லை, கவனம் செலுத்துறது. வரப்போ அந்த நிழல் பட்டுச்சுன்னா அந்த விளையாத ஆள் 2 மூட்டை நான் எடுத்துருவேன்னு நினைக்கிறது. ஒரு ஃபியூச்சரில் 10 வருஷம் 5 வருஷம் அப்புறம் பார்த்தீங்க, நீங்கள் எடுக்கிற அந்த 2 மூட்டையில எங்கே நிற்கும், அன்றைக்கி உங்களுக்கு கை கொடுக்குறது அந்த மரமாக தான் இருக்கும். முன்னும் கூட உங்களுக்கு தேவையான இப்போ பறவைகள் உட்காந்துக்கு ஒரு ஆந்தை வந்து உட்காந்தா தான் உங்களுக்கு எலி அடிக்கும். இப்போ எலி அடிக்கிற எலி ஃபுல்லாக நோண்டுது, எல்லாத்தையும் இது பண்ணுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எலியை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆந்தைக்கோ நம்ம மற்ற இதுக்கோ நம்ம முக்கியத்துவம் கொடுக்கலையே. பறவைகள் உட்காந்து ஒரு மரம் கூட இல்லையே சுத்தப்பட்டல. ஒரு அரை ஏக்கர் ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒரு அன்றைக்கெல்லாம் பார்த்தா ஒரு காடு இருக்கும், நிலத்துக்கு மேட்டு நிலம் சொல்லுவாங்க. அங்கே தான் போய் அவங்க உட்காருவாங்க, சாப்பிடுவாங்க, மோட்டர் கொட்டா எல்லாம் இருக்கும். அந்த மேட்டு நிலத்தை எப்பயும் வகுத்திருப்பாங்க. அங்கே வந்து ஒரு 10 வகையான பழமரங்கள் இருக்கும். வந்தாங்கன்னா அந்த 10 கொய்யா பழம், சீத்தாம்பழம், மாம்பழம், தென்னங்காய் எல்லாம் இருக்கும். எல்லாத்தையும் கொஞ்சம் எடுத்து போட்டு பையில வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க பசியா இருப்பாங்க. அப்போ நிலத்துக்கு போகும்போது எது கை வீசிட்டு போனாங்கன்னா வெளியே வரும்போது பையோட அள்ளிட்டு வந்த ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இன்னைக்கு போனாங்கன்னா போகும்போது கை வீசிட்டு போகிறாங்க, வரும்போது கை வீசிட்டு வராங்க. அது வந்து அடுக்கிற நெல் மூட்டை அப்படியே வியாபாரிகிட்ட டாட்டா காட்டி அனுப்பிட்டு காசை மட்டும் நீங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுட்டு வந்துடுறாங்க. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இந்த சூழலை மாற்றி அமைச்சே ஆகணும். நம்மளுக்கான தேவையில நம்மளே எப்படி நம்ம உற்பத்தி பண்ணணும் இப்போ நினைக்கிற தற்சார்பு வீட்டு தோட்டத்தில் அதே மாதிரி நிலத்துக்கானதை அதுவே உற்பத்தி பண்ணுற மாதிரி வடிவமைப்பு வேணும். அது நெல்லாக இருக்கலாம், காய்கறியாக இருக்கலாம், தானியமாக இருக்கலாம், எது வந்தாலும் சரி உங்களுக்கு எப்படி வந்து தேவையோ அதே மாதிரி நிலத்துக்கும் தேவை. அந்த நிலத்துக்கு வெளியே வர தேவையில்லை, நிலத்தையே உற்பத்தி பண்ணி.